அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக தேடல்களையும் ஜோதிட ரகசியங்களையும் தொடர்ந்து வழங்கி வரும் நமது சிவன் கோவில் தளத்திற்கு உங்கள் அனைவரையும் மீண்டும் அன்போடு வரவேற்கிறேன். பொதுவாக ஒரு ராசியை பற்றி நாம் பேசத் தொடங்கினால் அந்த ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் அதிர்ஷ்டங்கள் என்ன, அவர்களுக்கு வரப்போகும் யோகங்கள் என்ன என்பதை பற்றித்தான் நாம் மிக விரிவாக பேசுவோம். ஆனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவிற்கு அவனுக்குள்ளே இருக்கும் இருளையும் அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த தவறுகளை திருத்திக் கொண்டு ஒரு முழுமையான மனிதனாக உயர முடியும். அந்த வரிசையில் நேற்று நாம் காலபுருஷ தத்துவத்தின் 10வது ராசியான மகர ராசியின் இருண்ட பக்கங்களை பற்றி மிக ஆழமான ஒரு பதிவை பார்த்திருந்தோம். அந்த பதிவில் மகர ராசிக்காரர்களின் அதிகார தோரணை மற்றும் உணர்ச்சியற்ற இயந்திர தன்மையை பற்றி நாம் பேசியிருந்தது பலருக்கும் ஒரு விழிப்புணர்வை தந்திருக்கும். ஒருவேளை நீங்கள் அந்த மகர ராசி குறித்த பதிவை இன்னும் பார்க்கவில்லை என்றால் இந்த பதிவை முழுமையாக பார்த்து முடித்த பிறகு கண்டிப்பாக அந்த பதிவையும் ஒருமுறை சென்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் மகர ராசிக்காரர்களை புரிந்து கொள்ள அது ஒரு சிறந்த கண்ணாடியாக அமையும். மகர ராசியை தொடர்ந்து இன்றைக்கு நாம் அலசப்போகும் ராசி 9 கோள்களின் தலைவனாகவும் முழு முதற் சுப கிரகமாகவும் விளங்கும் குரு பகவானின் ஆதிக்கம் பெற்ற தனுசு ராசி. தனுசு ராசி என்றாலே அது ஒரு தெய்வீக ராசி, ஆன்மீக ராசி, எதற்கும் அஞ்சாத வீரமான ராசி என்றுதான் பலரும் புகழ்ந்து தள்ளுவார்கள். கையில் வில்லையும் அம்பையும் ஏந்திய ஒரு வீரனைப் போல லட்சியத்தை நோக்கி ஓடும் குணம் கொண்டவர்கள் இவர்கள். ஆனால் நண்பர்களே, ஒரு நாணயத்திற்கு எப்படி 2 பக்கங்கள் உண்டோ அதே போல குரு பகவானின் ஆசி பெற்ற இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கும் ஒரு ரகசியமான இருண்ட பக்கம் இருக்கிறது. வெளியே பார்க்க எப்போதும் சிரித்த முகத்துடனும் தத்துவங்கள் பேசும் ஞானியாகவும் வலம் வரும் இவர்களுக்குள் ஒளிந்திருக்கும் அந்த பலவீனம் என்ன? இவர்களுடைய சுதந்திர தாகம் எப்போது மற்றவர்களை காயப்படுத்தும் ஒரு முரட்டுத்தனமாக மாறுகிறது? இவர்களுடைய வார்த்தை அம்புகள் ஏன் இவ்வளவு கொடூரமாக பாய்கிறது? இவர்களிடம் பழகும் போதும், இவர்களை நண்பர்களாகவோ அல்லது உறவினர்களாகவோ கொண்டிருக்கும் போதும் நீங்கள் எந்தெந்த விஷயங்களில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? இன்றைய பதிவிற்குள் செல்வதற்கு முன்னால் ஒரு முக்கியமான வேண்டுகோள். இப்போது நாம் பேசப்போகும் இந்த தகவல்கள் அனைத்தும் கோச்சார ரீதியாகவும் ஜோதிட சாஸ்திர விதிகளின்படியும் கணிக்கப்பட்ட ஒரு பொதுவான கணிப்புதான். தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருமே 100% இப்படித்தான் இருப்பார்கள் என்று நாம் சொல்ல முடியாது. ஒருவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலை மற்றும் அவர்கள் நின்ற நட்சத்திரத்தை பொறுத்து இந்த குணங்கள் மாறலாம். இருப்பினும் தனுசு ஒரு நெருப்பு ராசி. அந்த நெருப்பு ஒரு விளக்கின் தீபமாக இருந்து வெளிச்சம் தந்தால் சிறப்பு. ஆனால் அதுவே ஒரு காட்டு தீயாக மாறினால் எப்பேற்பட்ட அழிவை உண்டாக்கும். அதுதான் தனுசு ராசியின் இருண்ட பக்கம். இதை தெரிந்து கொள்வது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு சுய பரிசோதனையாகவும் மற்றவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு எச்சரிக்கையாகவும் இருக்கும்.
சரி வாங்க, தனுசு ராசியின் அந்த ரகசியமான இருண்ட பக்கங்களுக்குள் இருக்கும் 5 முக்கிய உண்மைகளை அக்குவேறு ஆணிவேராக பார்க்கப் போகிறோம். வீடியோவை தள்ளிவிடாமல் கடைசி வரை பாருங்கள். பாயிண்ட் 1, வார்த்தை என்னும் கூர்முனை அம்பு, நாவடக்கமற்ற நிதர்சன பேச்சு. நண்பர்களே, தனுசு ராசியின் முதலாவது மற்றும் மிக முக்கியமான இருண்ட பக்கம் இவர்களுடைய வடிகட்டப்படாத நாக்கு. தனுசு ராசியின் சின்னமே ஒரு வீரன் வில்லையும் அம்பையும் ஏந்தி நிற்பது போலத்தான் இருக்கும். அந்த அம்பு எப்பொழுதுமே ஒரு இலக்கை தேடி பாய்வதற்கு தயாராக இருக்கும். அதே போலத்தான் தனுசு ராசிக்காரர்களின் பேச்சும். இவர்களுடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையும் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல மிக வேகமாக பாயும். ஆனால் அந்த அம்பு எதிரிகளை தாக்குவதை விட இவர்களது அன்புக்குரியவர்களையே அதிகம் ரணமாக்கிவிடும் என்பதுதான் கசப்பான உண்மை. சிந்தனைக்கும் சொல்லுக்கும் இடையில் இல்லாத தடுப்பு. பொதுவாக ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை பேசுகிறான் என்றால் அவனது புத்தி அதை சிறிது நேரம் பரிசீலிக்கும். இதை சொன்னால் மற்றவர்கள் வருத்தப்படுவார்களா, இந்த சூழ்நிலைக்கு இது தேவையா என்று ஒரு தணிக்கை செய்யும். ஆனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த தணிக்கை செய்யும் பண்பு மிக குறைவு. இவர்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றினால் அது அடுத்த வினாடியே வார்த்தைகளாக கொட்டிவிடும். இவர்களது மூளையில் உதிக்கும் எண்ணத்திற்கும் அதை சொல்லும் நாக்கிற்கும் இடைவெளி மிக குறைவு. இதனால் பல நேரங்களில் மற்றவர்கள் எக்கேடு கெட்டால் என்ன என்கிற அலட்சியத்தோடு பேசிவிட்டு பிறகு அதன் விளைவுகளை சந்திப்பார்கள். நேர்மை என்கிற போர்வையில் ஒளிந்திருக்கும் முரட்டுத்தனம். தனுசு ராசிக்காரர்களிடம் நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீர்கள் என்று கேட்டால் அவர்கள் உடனே சொல்லும் பதில், நான் உண்மையைத்தான் சொன்னேன், எனக்கு பொய் சொல்லத் தெரியாது, நான் ரொம்ப நேர்மையானவன் என்பதாகத்தான் இருக்கும். உண்மை பேசுவது உயரிய பண்புதான், மறுப்பதற்கில்லை. ஆனால் கசப்பான உண்மையை எங்கே சொல்ல வேண்டும், யாரிடம் சொல்ல வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும் என்கிற விவேகம் இவர்களிடம் இருப்பதில்லை. ஒரு திருமண விசேஷமோ அல்லது ஒரு பொது இடமோ, அங்கே 10 பேர் இருக்கும் சபையில் ஒருவரின் குறையை அல்லது அவர்கள் செய்த பழைய தவறுகளை அப்படியே பலிஸ் என்று சொல்லி அவர்களை அசிங்கப்படுத்துவார்கள். உதாரணமாக, ஒரு உறவினர் மிகவும் மெனக்கெட்டு ஒரு காரியத்தை செய்திருப்பார். மற்றவர்கள் எல்லாம் பாராட்டிக் கொண்டிருக்கும் போது இந்த தனுசு ராசிக்காரர் மட்டும் குறுக்கே வந்து இதைவிட சிறப்பாக செய்திருக்கலாம், இது அவ்வளவு நன்றாக இல்லை என்று யதார்த்தம் என்ற பேரில் அந்த பாராட்டு மழையில் கல்லை தூக்கி போடுவார். இவர் சொல்வது உண்மையாகவே இருந்தாலும் அந்த சமயத்தில் அது தேவையில்லாத ஒன்று என்பதை இவர்கள் உணரமாட்டார்கள். கத்தியை விட கூர்மையான கிண்டலும் கேலியும். தனுசு ராசிக்காரர்களுக்கு நகைச்சுவை உணர்வு அதிகம் என்று நாம் பொது பலன்களில் கேட்டிருப்போம். ஆனால் அந்த நகைச்சுவையின் இருண்ட பக்கம் என்னவென்றால், மற்றவர்களின் பலவீனங்களை கிண்டல் செய்வதில் இவர்களுக்கு ஒரு அலாதி இன்பம் உண்டு.
ஒருவரின் வறுமையையோ உடல் அமைப்பையோ அல்லது அவர்கள் செய்த சிறு தவறையோ கிண்டல் என்ற பெயரில் குத்தி காட்டுவார்கள். நான் சும்மா விளையாட்டுக்குத்தான் சொன்னேன் என்று இவர்கள் மிகச் சாதாரணமாக சொல்லிவிட்டு அடுத்த வேலைக்கு நகர்ந்து விடுவார்கள். ஆனால் அந்த விளையாட்டு மற்றவர்களின் இதயத்தில் ஆறாத வடுவை உண்டாக்கிவிடும் என்பதை இவர்கள் கருத்தில் கொள்ள மாட்டார்கள். அறிவுரை என்ற பெயரில் செய்யப்படும் அத்துமீறல். குரு பகவானின் ஆதிக்கம் இருப்பதால் இவர்களுக்கு இயல்பாகவே மற்றவர்களுக்கு பாடம் எடுக்கும் குணம் இருக்கும். ஆனால் மற்றவர்கள் அந்த அறிவுரையை விரும்புகிறார்களா இல்லையா என்பதை பற்றி இவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். உனக்கு அறிவில்லை, நான் சொல்வதை கேள் என்கிற ஒரு ஆதிக்க மனப்பான்மையோடு இவர்கள் பேசத் தொடங்குவார்கள். இவர்களுடைய அந்த அதிகப்படியான பேச்சு எல்லாவற்றிலும் இவர் மூக்கை நுழைக்கிறார் என்கிற ஒரு கெட்ட பெயரை இவர்களுக்கு வாங்கித் தரும். இவர்களை பார்க்கும் போதே பலர், ஐயோ இவர்களிடம் எதையும் சொல்ல வேண்டாம், சொன்னால் ஏதாவது கசப்பாக பேசி நம் மனதை கெடுத்து விடுவார் என்று பயந்து ஒதுங்கத் தொடங்குவார்கள். உறவுகளுக்குள் ஏற்படும் பெரும் விரிசல். குடும்ப உறவுகளில் இந்த குணம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கு இடையே நடக்கும் உரையாடலில் துணையின் பழைய பலவீனங்களை தோண்டி துருவி வார்த்தைகளால் அவர்களை காயப்படுத்துவதில் தனுசு ராசிக்காரர்கள் கில்லாடிகள். இவர்களின் இந்த முரட்டுத்தனமான பேச்சால் பல காலமான நட்புகளும் இரத்த உறவுகளும் ஒரே நாளில் முறிந்து போயிருக்கின்றன. உண்மை கசக்கும் என்று சொல்லி இவர்களே தங்களை தாங்களே சமாதானம் செய்து கொள்வார்களே தவிர தன் பேச்சால் ஒரு மனம் நொறுங்கி போயிருப்பதை இவர்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். சுருக்கமாகச் சொன்னால் தனுசு ராசிக்காரர்களின் பேச்சு என்பது மயக்க மருந்து கொடுக்காமல் செய்யப்படும் அறுவை சிகிச்சை போன்றது. நோக்கம் சரியாக இருந்தாலும் அதை செய்யும் விதம் கொடூரமான வலியை தரும். இதுதான் தனுசு ராசியின் முதலாவது மற்றும் மிக மோசமான இருண்ட பக்கம். பாயிண்ட் 2, வரைமுறையற்ற சுதந்திர வேட்கை, பொறுப்புகளை தூக்கி எறியும் காட்டுக்குதிரை மனநிலை. நண்பர்களே, தனுசு ராசியின் இரண்டாவது மிக முக்கியமான இருண்ட பக்கம் இவர்களுடைய அளவுக்கு அதிகமான சுதந்திர தாகம். தனுசு ராசியின் அடையாளத்தை பாருங்கள். அது பாதி மனித உருவமும் பாதி குதிரை உருவமும் கொண்டது. அந்த மனித பகுதி லட்சியங்களை பேசும், ஆனால் அந்த குதிரை பகுதி எதற்கும் கட்டுப்படாமல் ஓடிக்கொண்டே இருக்க நினைக்கும். இந்த ஓட்டப்பந்தயத்தில் இவர்கள் தங்களை நம்பியிருப்பவர்களை நட்டாற்றில் விட்டுவிட்டு செல்வதை பற்றி சிறிதும் கவலைப்படுவதில்லை. கூண்டுக்குள் அடைக்க முடியாத மனநிலை. தனுசு ராசிக்காரர்களிடம் இருக்கும் ஒரு விசித்திரமான குணம் என்னவென்றால், இவர்களை ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்குள்ளோ அல்லது விதிகளுக்குள்ளோ ஒருபோதும் அடைக்க முடியாது. ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, எப்போது இவர்களுக்கு அந்த இடத்தில் ஒரு சலிப்பு ஏற்படுகிறதோ அல்லது அங்கே கட்டுப்பாடுகள் அதிகமாகிறதோ அந்த நொடியே அங்கிருந்து தப்பித்து ஓட பார்ப்பார்கள். இவர்களுடைய இந்த நழுவிச் செல்லும் குணம் இவர்களை சார்ந்து வாழ்பவர்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை தரும். இவர்களுக்கு பிடிக்காத ஒரு பொறுப்பை இவர்களிடம் கொடுத்தால் அதை செய்யாமல் வேண்டுமென்றே இழுத்தடிப்பார்கள் அல்லது யாரிடமும் சொல்லாமல் பாதியிலேயே போட்டுவிட்டு தலைமறைவாகி விடுவார்கள். என் சுதந்திரத்தை விட இந்த உலகம் பெரியதல்ல என்பதுதான் இவர்களது ரகசிய கொள்கை.
நம்பகத்தன்மை இல்லாத மெத்தன போக்கு. இவர்களை நம்பி ஒரு ரகசியத்தையோ அல்லது ஒரு முக்கியமான குடும்ப காரியத்தையோ ஒப்படைப்பது என்பது கையில் வெண்ணெயை வைத்துக் கொண்டு நெய்க்கு அலைவது போன்றது. தனுசு ராசிக்காரர்கள் எப்போது எங்கே இருப்பார்கள், எப்போது எதை செய்வார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது. நாளைக்கு நான் கண்டிப்பாக வருகிறேன் அப்படி என்று வாக்கு கொடுப்பார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு புதிய ஈர்ப்பு அல்லது ஒரு பயணம் இவர்களை திசை திருப்பிவிடும். சொன்ன சொல்லுக்காக தன் சுதந்திரத்தை விட்டுக் கொடுக்க இவர்கள் தயாராக இருக்க மாட்டார்கள். இவர்களுடைய அகராதியில் நேர கட்டுப்பாடு அல்லது வாக்குறுதி என்பது இவர்களது மன விருப்பத்திற்கு அடுத்த இடத்தில்தான் இருக்கும். இதனால் இவர்களை நம்பி ஒரு காரியத்தில் இறங்குபவர்கள் இறுதியில் ஏமாற்றத்தையே சந்திப்பார்கள். உறவுகளில் ஏற்படும் பிணைப்பு இல்லாத தன்மை. குடும்ப வாழ்க்கையில் இவர்களுடன் வாழ்வது என்பது ஒரு மிகப்பெரிய சவால். தன் வாழ்க்கை துணை அல்லது பிள்ளைகளிடம் அன்பு செலுத்துவார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு அவசர தேவை என்று வரும்பொழுது, எனக்கு இப்போது தனிமை தேவை, என்னை யாரும் தொந்தரவு செய்யாதீர்கள் என்று சொல்லிவிட்டு தனது உலகத்திற்குள்ளே சுருங்கி விடுவார்கள் அல்லது வீட்டை விட்டு வெளியேறி விடுவார்கள். இவர்கள் ஒரு புதிய தேடலை நோக்கியோ அல்லது ஒரு நீண்ட பயணத்தை நோக்கியோ கிளம்பிவிட்டால் பின்னால் இருப்பவர்கள் படும் துன்பங்களை பற்றி சிறிதும் சிந்திக்க மாட்டார்கள். நான் ஒரு சுதந்திர பறவை, என்னை யாரும் சிறைப்படுத்த முடியாது என்கிற இவர்களது அதீத பிடிவாதம் ஒரு கட்டத்தில் மிக கொடூரமான சுயநலமாக மாறிவிடும். இதனால் இவர்களது உறவுகளில் எப்போதுமே ஒரு இடைவெளி இருந்து கொண்டே இருக்கும். சலிப்புத்தன்மையும் பாதியில் விடும் குணமும். வேலை பார்க்கும் இடமாக இருந்தால் ஒரு புதிய திட்டத்தை தொடங்கும் போது இவர்களது உற்சாகத்திற்கு அளவே இருக்காது. ஆனால் அந்த வேலை முடிய சில நாட்களாகும் அல்லது அதில் நிறைய கடின உழைப்பு தேவைப்படுகிறது என்று தெரிந்தால் இது எனக்கு செட் ஆகாது என்று மிகச் சாதாரணமாக சொல்லிவிட்டு விலகிவிடுவார்கள். இதனால் இவர்களை நம்பி முதலீடு செய்தவர்களோ அல்லது இவர்களுடன் உழைப்பவர்களோ நடுவழியில் தவிக்க வேண்டியிருக்கும். இவர்களிடம் அந்த தொடர்ச்சியான உழைப்பு மற்றும் பொறுப்புணர்வு என்பது மிக மிக குறைவு. தான் நினைத்ததை செய்ய வேண்டும் என்கிற வேட்கையில் மற்றவர்களின் வாழ்வாதாரத்தை துளியும் யோசிக்க மாட்டார்கள். ஏன் இது ஒரு தீய குணமாக பார்க்கப்படுகிறது? தனி மனிதனாக சுதந்திரமாக இருக்க விரும்புவது தவறல்ல. ஆனால் சமூகத்தோடு இணைந்து வாழும்போது மற்றவர்களை நம்ப வைத்துவிட்டு கடைசி நேரத்தில் கடமைகளிலிருந்து நழுவுவது என்பது மிகப்பெரிய பலவீனம். தனுசு ராசிக்காரர்கள் பல நேரங்களில் தங்கள் தவறுகளை உணர்வதே இல்லை. வாழ்க்கையை நான் ரசிக்கிறேன், நான் ஒரு பயணியாக இருக்க விரும்புகிறேன் என்று இவர்கள் மார்தட்டுவார்கள். ஆனால் அந்த ரசிப்பு மற்றவர்களின் நிம்மதியை குலைத்துவிட்டு வர வேண்டும் என்பதில்லை. இவர்களது இந்த நிலையற்ற தன்மையால் இவர்களை பலரும் நம்பிக்கைக்கு தகுதியற்றவர் அல்லது பொறுப்பற்றவர் என்றே அடையாளப்படுத்துவார்கள். இவர்களுடைய சுதந்திரம் மற்றவர்களுக்கு சுமையாக மாறும்போதுதான் அது ஒரு இருண்ட பக்கமாக மாறுகிறது. சுருக்கமாக சொன்னால், தனுசு ராசிக்காரர்கள் ஒரு காட்டாறு போன்றவர்கள். அந்த காட்டாறு பார்க்க அழகாக இருக்கும், ஆர்ப்பரிக்கும். ஆனால் பாமமானாலும் அதை அணைகட்டி தேக்கவோ அல்லது ஒரு பாதையில் திருப்பவோ முடியாது. அது எப்போது கரையை உடைத்துக் கொண்டு ஓடும் என்று யாருக்கும் தெரியாது. இதுதான் தனுசு ராசியின் இரண்டாவது மற்றும் மிக ஆபத்தான இருண்ட பக்கம். பாயிண்ட் 3, அறிவு செருக்கு மற்றும் போலி உபதேசம். எனக்கு எல்லாம் தெரியும் என்கிற அகந்தை. நண்பர்களே, தனுசு ராசியின் மூன்றாவது இருண்ட பக்கம் என்பது இவர்களுடைய புத்திசாலித்தனத்தோடு சம்பந்தப்பட்டது. தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான். குரு என்றாலே அறிவு, ஞானம் மற்றும் மற்றவர்களுக்கு பாடம் எடுக்கும் வழிகாட்டி என்றுதான் அர்த்தம். ஆனால் அந்த அறிவு தலைக்கேறும் போது அது எப்படி ஒரு ஆபத்தான இருண்ட பக்கமாக மாறுகிறது தெரியுமா? அதுதான் இந்த உலகத்திலேயே எனக்குத்தான் எல்லாம் தெரியும், என்னை விட அறிவாளி யாரும் இல்லை என்கிற அதீத அறிவு செருக்கு. மற்றவர்களின் கருத்தை மதிக்காத ஆணவம் தனுசு ராசிக்காரர்களிடம் இருக்கும் மிகப்பெரிய பலவீனம். இவர்கள் ஒருபோதும் மற்றவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்க மாட்டார்கள். ஒரு விவாதம் என்று வந்துவிட்டால் அங்கே இவங்களுடைய பேச்சு மட்டும்தான் ஓங்கி இருக்க வேண்டும் என்று நினைப்பாங்க. யாராவது ஒரு நல்ல யோசனையை சொன்னால் கூட அதை உடனே ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இவர்களிடம் இருக்காது. மாறாக அந்த யோசனையில் ஏதாவது ஒரு சிறு பிழையை கண்டுபிடித்து, இது எனக்கு முன்னாடியே தெரியும், நீ இதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை என்று மற்றவர்களை மட்டம் தட்டுவார்கள். மற்றவர்களின் பல வருட அனுபவத்தை விட இவர்களுடைய மேலோட்டமான அறிவு தான் பெரியது என்கிற ஒரு பிடிவாதமான கர்வத்தில் இவர்கள் இருப்பார்கள். ஊருக்குத்தான் உபதேசம். இவர்களது இரட்டை முகம். தனுசு ராசிக்காரர்களை ஒரு தத்துவ மேதை என்றே சொல்லலாம். எப்போது பார்த்தாலும் அடுக்கு மொழியில் தத்துவங்களை பேசுவார்கள், ஆன்மீக கருத்துக்களை அள்ளி வீசுவார்கள். ஒருவருக்கு பிரச்சனை என்று வந்துவிட்டால் உலகத்தில் உள்ள அத்தனை நீதி நெறிகளையும் மேற்கோள் காட்டி அவர்களுக்கு பாடம் எடுப்பார்கள். ஆனால் அதே நீதி நெறிகளை இவர்களுடைய சொந்த வாழ்க்கையில கடைபிடிக்கிறார்களா என்று பார்த்தால் அங்கேதான் இவர்களின் இருண்ட முகம் தெரியும். மற்றவர்களுக்கு சொல்லும் அறிவுரையில் ஒரு சதவீதத்தை கூட இவர்கள் பின்பற்ற மாட்டார்கள். சொல்வது யாருக்கும் எளிது என்கிற பழமொழி இவர்களுக்குத்தான் மிகச் சரியாக பொருந்தும். இவர்களுடைய இந்த போலித்தனமான உபதேசம் இவர்களை நெருங்கி பார்ப்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தரும். தர்க்கம் செய்வதில் இருக்கும் பிடிவாதம். இவர்களுக்கு ஒரு விஷயம் தெரியவில்லை என்றால் கூட அதை தெரியாது என்று ஒத்துக்கொள்ளும் நேர்மை இவர்களிடம் இருக்காது. அரைகுறையாக தெரிந்து கொண்டு அதை முழுமையாக தெரிந்தவரை போல மிக தீவிரமாக வாதிடுவார்கள். தர்க்கம் செய்வதில் இவர்களை அடித்துக் கொள்ள ஆள் கிடையாது. தான் பிடித்த முயலுக்கு 3 கால் என்பதில் மிக தீவிரமாக இருப்பார்கள். ஒருவர் ஆதாரத்தோடு ஒரு உண்மையை சொன்னால் கூட அதை தன் வாத திறமையால் திசை திருப்பி தான் தான் புத்திசாலி என்கிற மாயையை உருவாக்குவார்கள். இந்த அறிவு செருக்கு இவர்களை புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள விடாமல் தடுத்துவிடும். காலப்போக்கில் இவர்கள் ஒரு அறிவில் தேக்கமடைந்த நிலைக்கு சென்று விடுவார்கள். மற்றவர்களை தாழ்வாக பார்க்கும் குணம். தனுசு ராசிக்காரர்கள் தங்களை ஒரு குரு அல்லது தலைவன் என்று மனதிற்குள் நினைத்துக் கொள்வார்கள். இதனால் மற்றவர்கள் எதை செய்தாலும் அதில் பிழை கண்டுபிடித்து இவனுக்கு ஒன்றும் தெரியாது, நான் தான் இவனுக்கு வழிகாட்ட வேண்டும் என்கிற ஒரு அதிகார துணியில் நடந்து கொள்வார்கள்.
உதவி கேட்காமலேயே இவர்களே முன்வந்து வகுப்பெடுப்பார்கள். இதனால் இவர்களுடைய நட்பு வட்டத்தில் இவர்களை ஒரு நல்ல மனிதராக மதிப்பதை காட்டிலும் இவன் ஒரு வாயாடி, எப்போது பார்த்தாலும் ஏதாவது பாடம் எடுத்துக் கொண்டிருப்பான் என்று சொல்லி இவர்களை தவிர்க்கத் தொடங்குவார்கள். இவர்களுடைய அருகாமையே பலருக்கு ஒரு விதமான மன அழுத்தத்தை தரும். ஏன் இது ஒரு தீய குணமாகிறது? அறிவு என்பது மற்றவர்களுக்கு பயன்பட வேண்டும். ஆனால் தனுசு ராசிக்காரர்களின் அறிவு பல நேரங்களில் மற்றவர்களை காயப்படுத்தவும் அவர்களை கேவலப்படுத்தவுமே பயன்படுத்தப்படுகிறது. இவர்களுடைய இந்த ஞான திமிர் இவர்களை தனிமைப்படுத்திவிடும். யாரும் என் அறிவை புரிந்து கொள்ளவில்லை என்று இவர்கள் புலம்புவார்கள். ஆனால் இவர்கள் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் நிதர்சனம். சுருக்கமாக சொன்னால் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு மிகப்பெரிய புத்தக கடல் போன்றவர்கள். அந்த புத்தகங்களில் அத்தனை தகவல்களும் இருக்கும். ஆனால் அந்த தகவல்களை எப்படி அன்போடு மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வது என்கிற மனிதநேய பக்கம் மட்டும் காலியாக இருக்கும். இதுதான் தனுசு ராசியின் மூன்றாவது மற்றும் மிக ஆழமான இருண்ட பக்கமாகும். பாயிண்ட் 4, வெடிக்கும் எரிமலை, முன்கோபமும் பொறுமையற்ற அவசர குணமும். நண்பர்களே, தனுசு ராசியின் நான்காவது இருண்ட பக்கம் என்பது இவர்களுடைய நெருப்பு தன்மையோடு சம்பந்தப்பட்டது. ஜோதிட ரீதியாக தனுசு ஒரு நெருப்பு ராசி. நெருப்பு என்பது வெளிச்சம் கொடுக்கும். ஆனால் அதே நெருப்பு சீறினால் அத்தனையும் சாம்பலாகிவிடும். தனுசு ராசிக்காரர்களிடம் இருக்கும் மிகப்பெரிய பலவீனம் இவர்களுடைய கட்டுக்கடங்காத முன்கோபம் மற்றும் எதற்கும் காத்திருக்க தெரியாத அவசர குணம். காத்திருத்தல் இவர்களுக்கு ஒரு சித்திரவதை. தனுசு ராசிக்காரர்களுக்கு பொறுமை என்கிற வார்த்தைக்கும் இவர்களுக்கும் ரொம்ப தூரம். ஒரு வேலையை செய்யத் தொடங்கினால் அது அடுத்த நொடியே முடிய வேண்டும் என்று நினைப்பார்கள். ஒரு வரிசையில் நிற்பதோ, போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக் கொள்வதோ அல்லது யாராவது ஒருவருக்காக காத்திருப்பதோ இவர்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை தரும். இந்த அவசர குணத்தினால் பல நேரங்களில் ஒரு காரியத்தை சரியாக செய்யாமல் ஏனோ தானோ என்று பாதியிலேயே முடித்துவிட்டு செல்வார்கள். நிதானம் நிமிர்வை தரும் என்பார்கள். ஆனால் இவர்களுடைய அகராதியில் நிதானத்திற்கு இடமே கிடையாது. இந்த அவசரத்தாலேயே பல நல்ல வாய்ப்புகளை இவர்கள் கை நழுவ விட்டிருப்பார்கள். வெடித்து சிதறும் எரிமலை போன்ற கோபம். தனுசு ராசிக்காரர்களின் கோபம் என்பது ஒரு பட்டாசு வெடிப்பது போல இருக்கும். எப்போது இவர்களுக்கு கோபம் வரும், எதற்காக வரும் அப்படி என்று இவர்களுக்கே தெரியாது. இவர்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடந்தாலோ அல்லது யாராவது இவர்களது சுதந்திரத்தில் தலையிட்டாலோ சுற்றும் முற்றும் பார்க்காமல் கத்தி தீர்த்து விடுவார்கள். மற்ற ராசிக்காரங்க கோபம் வந்தா மெதுவா ஆரம்பிப்பாங்க. ஆனா தனுசு ராசிக்காரங்க ஆரம்பமே உச்சக்கட்டத்துல தான் இருக்கும். இவர்கள் கோபத்தில் இருக்கும்போது வார்த்தைகளை தரம் தாழ்ந்து பேசுவார்கள். அந்த சமயத்தில எதிரில் இருப்பது அப்பாவா, அம்மாவா அல்லது மேலதிகாரியா என்கிற பாகுபாடே இவர்களுக்கு இருக்காது. அத்தனை பேரையும் தன் பேச்சால் ரணமாக்கி விடுவார்கள். விளைவுகளை யோசிக்காத வேகம். ஒரு விஷயத்தை செய்யும் முன் அதன் பின் விளைவுகளை பற்றி தனுசு ராசிக்காரர்கள் ஒருபோதும் யோசிப்பதில்லை. இப்போ எனக்கு இது வேணும், இப்போ எனக்கு கோபம் வருது என்பதுதான் இவர்களின் ஒரே கொள்கை. அவசரப்பட்டு ஒருவரை திட்டிவிட்டு அல்லது ஒரு வேலையை தூக்கி எறிந்துவிட்டு வந்து விடுவார்கள்.
பிறகு நிதானமாக யோசிக்கும் போதுதான் அடடா, இப்படி செய்திருக்க கூடாதே என்று தோன்றும். ஆனால் அந்த நேரத்தில் இவர்களுடைய ஈகோ இவர்களை போய் மன்னிப்பு கேட்க விடாது. நான் உண்மையைத்தானே சொன்னேன், அதற்காக ஏன் வருத்தப்பட வேண்டும் என்று தங்களை தாங்களே சமாதானம் செய்து கொண்டு அந்த தவறையே மீண்டும் மீண்டும் செய்வார்கள். மற்றவர்களை தவிக்க விடும் போக்கு. இவர்களுடைய இந்த அவசர குணம் மற்றவர்களுக்கும் ஒரு விதமான பயத்தை உண்டாக்கும். இவர்களிடம் போனால் எப்போது கத்துவார்கள் என்று தெரியாது என்று சொல்லி மற்றவர்கள் இவர்களிடம் நெருங்கவே பயப்படுவார்கள். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களின் கீழ் வேலை பார்ப்பவர்கள் எப்போதுமே ஒரு விதமான மன அழுத்தத்துடனேயே இருப்பார்கள். ஒரு சிறு தவறு நடந்தாலும் அதை மன்னிக்க தெரியாமல் எரிமலையாக வெடித்து அந்த இடத்தையே போர்க்களமாக மாற்றிவிடுவார்கள். இவர்களுடைய அருகாமையே ஒரு அமைதியற்ற சூழலை உருவாக்கிவிடும். ஏன் இது ஒரு மோசமான குணம்? நெருப்பு சுடத்தான் செய்யும், ஆனால் அது சமையலுக்கு பயன்பட வேண்டும், வீட்டை கொளுத்த பயன்படக்கூடாது. தனுசு ராசிக்காரர்களின் கோபமும் அவசரமும் பல நேரங்களில் இவர்களுடைய சொந்த வாழ்க்கையையும் இவர்களை சுற்றியிருப்பவர்களின் நிம்மதியையும் சிதைத்து விடுகிறது. இவர்களுடைய இந்த தன்மை இவர்களை ஒரு முரட்டுத்தனமான ஆள் என்கிற முத்திரையோடு சமூகத்தில் காட்டும். அன்பால் சாதிக்க வேண்டிய பல விஷயங்களை ஆத்திரத்தால் இவர்கள் இழந்து நிற்பார்கள். சுருக்கமாக சொன்னால் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு வேகமாக பாயும் அம்பு போன்றவர்கள். அந்த அம்பு இலக்கை நோக்கி போனால் வெற்றி, ஆனால் அவசரத்திலும் ஆத்திரத்திலும் அது தன் பக்கம் இருப்பவர்களையே தாக்கினால் அது பேரழிவு. இதுதான் தனுசு ராசியின் நான்காவது மற்றும் மிக மோசமான இருண்ட பக்கம். பாயிண்ட் 5, விதியை நம்பி மதியை இழக்கும் குருட்டு துணிச்சல், தனுசு ராசியின் பொருளாதார படுகொழி. நண்பர்களே, தனுசு ராசியின் ஐந்தாவது மற்றும் இறுதி இருண்ட பக்கம் என்பது இவர்களுடைய அதீத நம்பிக்கையோடு சம்பந்தப்பட்டது. தனுசு ராசியின் அதிபதி சுபகிரகமான குரு பகவான் என்பதால் இவர்களுக்கு எப்போதுமே ஒரு நல்லெண்ணம் இருக்கும். நாம் நல்லதை நினைக்கிறோம், அதனால் நமக்கு நல்லதுதான் நடக்கும், இறைவன் நம்மை கைவிட மாட்டார் என்று இவர்கள் ஆழமாக நம்புவார்கள். இது கேட்பதற்கு ஒரு உன்னதமான குணம் போல தெரிந்தாலும் நடைமுறை வாழ்க்கையில் இதுவே எல்லை மீறி போகும்போது ஒரு குருட்டு துணிச்சலாக மாறி இவர்களை மீள முடியாத படுகொலியில் தள்ளிவிடும். இவர்களது இந்த தன்மையை நாம் 5 முக்கிய கோணங்களில் அக்குவேறு ஆணிவேராக பார்க்க வேண்டும். திட்டமிடல் இல்லாத வேகம், விதியை நம்பி மதியை இழக்கும் போக்கு தனுசு ராசிக்காரர்களிடம் இருக்கும் மிகப்பெரிய பலவீனம். இவர்கள் எதையுமே முன்கூட்டியே திட்டமிட மாட்டார்கள். வரும்போது பார்த்துக் கொள்ளலாம், விதியை யாரால் மாற்ற முடியும் என்கிற இவர்களது அலட்சியமான போக்கு பல நேரங்களில் இவர்களை மிகப்பெரிய இக்கட்டில் மாட்டிவிடும். உதாரணத்துக்கு, ஒரு புதிய தொழிலை தொடங்கப் போகிறார்கள் என்று வைப்போம். அந்த தொழிலில் இருக்கும் போட்டிகள் என்ன, அதில் இருக்கின்ற சிக்கல்கள் என்ன, நமக்கு தேவையான முதலீடு எங்கே இருக்கிறது என்று எதையுமே தீர விசாரிக்க மாட்டார்கள். குரு பகவான் பார்த்துக் கொள்வார் என்று கண்ணை மூடிக்கொண்டு குதிப்பார்கள். ஒரு ஆழமான கிணற்றில் குதிக்கும் முன் அதில் தண்ணீர் இருக்கிறதா, நமக்கு நீச்சல் தெரியுமா என்று கூட யோசிக்க மாட்டார்கள்.
இவர்களுடைய இந்த தேவையற்ற துணிச்சல் இவர்களை மட்டுமல்லாமல் இவர்களை நம்பியிருக்கும் குடும்பத்தையும் சேர்த்து நடுத்தெருவில் நிறுத்திவிடும். தற்காப்பு உணர்வே இல்லாமல் இவர்கள் எடுக்கும் முடிவுகள் பல நேரங்களில் இவர்களது வாழ்க்கையை சிதைக்கும் விபரீதத்தில் முடியும். பண விஷயத்தில் இருக்கும் பெரும் அலட்சியம், வாரி வழங்கும் வள்ளல் வேடம். பொருளாதாரத்தை பொறுத்தவரை தனுசு ராசிக்காரர்கள் ஒரு பெரிய கை என்றே சொல்லலாம். இவர்களுக்கு சிக்கனம் என்பது அறவே பிடிக்காத ஒரு வார்த்தை. கையில் பணம் இருந்தால் அது நாளைக்கு தேவைப்படுமா, ஒரு அவசரத்திற்கு உதவுமா என்பதை பற்றி சிறிதும் சிந்திக்க மாட்டார்கள். ஆடம்பர செலவுகளுக்காகவோ அல்லது சமூகத்தில் தனக்கொரு அந்தஸ்து வேண்டும் என்கிற தற்பெருமைக்காகவோ பணத்தை வாரி இறைத்து விடுவார்கள். மிக முக்கியமாக யாராவது வந்து கஷ்டம் என்று சொல்லிவிட்டால் போதும், தன்னிடம் பணம் இல்லை என்றால் கூட தனது நகையையோ அல்லது சொத்தையோ அடகு வைத்தோ அல்லது அதிக வட்டிக்கு கடன் வாங்கியோ அவர்களுக்கு கொடுத்து உதவுவார்கள். இது வெளியே பார்ப்பதற்கு பெருந்தன்மையான குணம் போல தெரிந்தாலும் சொந்த குடும்பத்தை பட்டினி போட்டுவிட்டு ஊருக்கு உபகாரம் செய்வது என்பது ஒரு முட்டாள்தனமான செயல். பணத்தை சேமிப்பதிலும் அதை சரியாக முதலீடு செய்வதிலும் இவர்களுக்கு பெரிய ஈடுபாடு இருக்காது. இதனாலேயே குரு பகவானின் ஆசி பெற்ற ராசியாக இருந்தாலும் இவர்கள் பல நேரங்களில் வாழ்நாள் முழுவதும் கடன் தொல்லையிலேயே சிக்கி தவிப்பார்கள். ஆபத்தை உணராத முதலீடுகள், சூதாட்ட மனநிலை. தனுசு ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே ஒரு சூதாட்ட மனநிலை இருக்கும். அதாவது இவர்கள் குறுக்கு வழியில் முன்னேற துடிப்பவர்கள் கிடையாது. ஆனால் ஒரு மிகப்பெரிய சவாலை எடுத்து அதில் ஜெயிக்க வேண்டும் என்கிற வெறி இவர்களுக்கு இருக்கும். எவ்வித பின்புலமும் இல்லாத ஒரு தொழிலில் முதலீடு செய்வது அல்லது ஒரு அறிமுகமே இல்லாத நபரை நம்பி தன் வாழ்நாள் சேமிப்பை ஒப்படைப்பது போன்ற காரியங்களில் இவர்கள் துணிந்து இறங்குவார்கள். இவர்களுக்கு பக்கத்தில் இருப்பவர்கள் எச்சரித்தால் கூட உங்களுக்கு துணிச்சல் இல்லை, நான் சாதித்து காட்டுகிறேன் என்று அறிவு செருக்குடன் பேசுவார்கள். இந்த குருட்டு துணிச்சல் பல நேரங்களில் இவர்களுக்கு பேரிழப்பை உண்டாக்கும். ஒரு முறை பலத்த அடிபட்டாலும் மீண்டும் அதே தவறை புதிய முறையில் செய்வார்களே தவிர பாடம் கற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த முறை எப்படியும் அதிர்ஷ்டம் என் பக்கம் இருக்கும் என்கிற இவர்களது அதீத நம்பிக்கை இவர்களை பாதாளத்தில் தள்ளும் வரை விடாது. உணர்ச்சி வசப்பட்டு தரும் பொறுப்பற்ற வாக்குறுதிகள். தனுசு ராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படும் போது தன்னையே மறந்து விடுவார்கள். அந்த சமயத்தில் மிகப்பெரிய வாக்குறுதிகளை அள்ளி வீசுவார்கள். நான் பார்த்துக் கொள்கிறேன், நான் செய்து தருகிறேன், உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் முடித்து தருகிறேன் என்று வானத்திற்கும் பூமிக்கும் வாக்கு கொடுப்பார்கள். ஆனால் நடைமுறையில் அதை செய்ய முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது மிகச் சாதாரணமாக தனது சுதந்திரத்தை பயன்படுத்தி கொண்டு அங்கிருந்து நழுவி விடுவார்கள். இவர்களுக்கு வேண்டுமென்றே பொய் சொல்ல வேண்டும் என்கிற எண்ணம் இருக்காது. ஆனால் அந்த நேரத்தில் இருந்த அதீத தன்னம்பிக்கையால் அப்படி சொல்லிவிடுவார்கள். இது இவர்களை நம்பியவர்களுக்கு பெரிய ஏமாற்றத்தையும் மன உளைச்சலையும் தரும். இவர்களுடைய இந்த தன்மையால் இவர்களது நம்பகத்தன்மை சமூகத்தில் கேள்விக்குறியாகிவிடும்.
ஏன் இது ஒரு மோசமான இருண்ட பக்கமாக பார்க்கப்படுகிறது? நம்பிக்கை என்பது ஒரு மனிதனுக்கு தேவையான ஆக்சிஜன் போன்றதுதான். ஆனால் அந்த நம்பிக்கை யதார்த்தத்தை மறைக்கும் திரையாக மாறிவிடக்கூடாது. தனுசு ராசிக்காரர்கள் பல நேரங்களில் யதார்த்தத்தை, அதாவது நிதர்சனமான உண்மைகளை பார்க்க மறுக்கிறார்கள். நடப்பது நடக்கட்டும், பார்த்து கொள்ளலாம் என்கிற இவர்களது அலட்சியம் இவர்களுடைய குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழலை உருவாக்கிவிடும். முதுமை காலத்திற்கோ அல்லது பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கோ எதையுமே சேர்த்து வைக்காமல் இன்றைய சந்தோஷமே முக்கியம் என்று இவர்கள் வாழும் வாழ்க்கை இவர்களின் முதுமையில் இவர்களை தனிமைப்படுத்திவிடும். சுருக்கமாக சொன்னால், தனுசு ராசிக்காரர்கள் ஒரு பாய்மரக் கப்பலை போன்றவர்கள். அந்த கப்பல் அழகாக இருக்கும், வேகமாக பயணம் செய்யும். ஆனால் புயல் வரும்போது அதை கட்டுப்படுத்தும் துடுப்போ அல்லது ஒரு இடத்தில் நிலைநிறுத்தும் நங்கூரமோ இவர்களிடம் இருக்காது. இறைவன் காப்பாற்றுவார் என்று கடலில் அலைய விடுவார்கள். இதுதான் தனுசு ராசியின் ஐந்தாவது மற்றும் மிக வருத்தமான இரண்ட பக்கம். நண்பர்களே, இந்த உலகத்தில் பிறந்த எந்த ஒரு மனிதனும் 100% முழுமையானவன் கிடையாது. ஒரு நாணயத்திற்கு எப்படி இரண்டு பக்கங்கள் இருக்கிறதோ அதே போல நாம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு பிரகாசமான பக்கமும் இருக்கிறது, ஒரு இருண்ட பக்கமும் இருக்கிறது. சொல்லப்போனால் ஒவ்வொரு ராசியினருக்கும் அவர்களுக்குள்ளேயே ஒரு ரகசிய உலகம் உண்டு, மற்றவர்கள் அறியாத சில பலவீனங்கள் உண்டு. அந்த வகையில இன்றைக்கு நாம் குரு பகவானின் ஆதிக்கம் பெற்ற தனுசு ராசியின் அந்த 5 இருண்ட பக்கங்களை பற்றி மிக ஆழமாக பார்த்தோம். நான் ஆரம்பத்திலேயே சொன்னது போல இவை அனைத்தும் ஒரு பொதுவான விதிகளை தவிர தனிப்பட்ட ஒருவரை இழிவுபடுத்துவதற்காக சொல்லப்பட்டவை அல்ல. உங்கள் லக்னம் அல்லது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலையை பொறுத்து இந்த குணங்கள் மாறலாம். ஆனால் உங்களில் இந்த மாற்றங்கள் 1% இருந்தால் கூட அதை சரி செய்து கொள்வது உங்கள் வாழ்க்கைக்கும் உங்கள் முன்னேற்றத்திற்கும் முக்கியமாக உங்கள் உறவுகளுக்கும் மிகப்பெரிய வெற்றியை தரும் என்பதில் ஐயமில்லை. தனுசு ராசிக்காரர்கள் என்பவர்கள் ஒரு கூர்மையான அம்பை போன்றவர்கள். அம்பு என்பது இலக்கை நோக்கி பாய்ந்து வெற்றியை தேடித்தரும் ஒரு கருவி. அதே போலத்தான் தனுசு ராசிக்காரர்களும் நேர்மையானவர்கள், லட்சியம் கொண்டவர்கள், எதற்கும் அஞ்சாதவர்கள். ஆனால் அந்த அம்பு இலக்கை தாக்காமல் உங்களுக்கு பக்கத்தில் இருப்பவர்களின் இதயத்தை தாக்கினால் அது வெற்றியாகாது, அது ஒரு ரணமாகத்தான் முடியும். நீங்கள் வெளியே நேர்மையாளராக தெரிந்தாலும் சில நேரங்களில் உங்கள் வார்த்தைகள் மற்றவர்களின் மனதை அறுக்கும் கத்தியாக மாறிவிடுகிறது. அந்த அம்புக்கு எப்படி ஒரு இலக்கு தேவையோ அதே போல உங்கள் வார்த்தைகளுக்கு ஒரு மென்மை தேவை. அந்த மெருகூட்டல் தான் மற்றவர்கள் மீதான அக்கறையும், பேசுவதற்கு முன் ஒரு நிமிடம் யோசிக்கும் நிதானமும், உங்கள் சுதந்திரத்திற்காக மற்றவர்களை காயப்படுத்தாத பண்பும். வாழ்க்கையில் அறிவும் தத்துவமும் ஆன்மீகமும் எவ்வளவு உயரமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் உண்மை என்ற பெயரில் யதார்த்தமாக வீசும் ஒரு வார்த்தையாலோ அல்லது எனக்கு எல்லாம் தெரியுமோ என்கிற உங்கள் அறிவு செருக்காலோ ஒரு உறவு முறிந்தால் அதை மீண்டும் ஒட்ட வைப்பது மிக கடினம். எனவே உண்மையை சொல்லும் போதும் உங்கள் கருத்துக்களை முன்வைக்கும் போதும் கொஞ்சம் மென்மையை கடைபிடியுங்கள்.
உலகத்திற்கு பாடம் எடுக்க நினைப்பதை விட உலகத்தின் உணர்வுகளை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அப்போது நீங்கள் அடைய நினைக்கும் அந்த ஞானம் இன்னும் முழுமையானதாக இருக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்களை சுற்றியிருக்கும் தனுசு ராசிக்காரர்களிடம் இந்த 5 குணங்களில் எதை பார்த்தீர்கள்? அல்லது நீங்களே ஒரு தனுசு ராசியாக இருந்து, ஆமாம், இது எனக்கும் பொருந்துகிறது, இதை நான் மாற்றிக்கொள்கிறேன் என்று நினைக்கிறீர்களா? உங்கள் மனக்கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் தயங்காமல் கீழே உள்ள கருத்து பெட்டியில் என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு கருத்தும் எனக்கு மிக முக்கியம். இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கு பயன்படும் என்று நினைத்தால் அவர்களுக்கும் இதை பகிருங்கள். நேற்று நாம் பதிவிட்ட மகர ராசியின் இருண்ட பக்கங்கள் குறித்த வீடியோவை இன்னும் பார்க்காதவர்கள் மறக்காமல் அதையும் ஒரு முறை பாருங்கள். அடுத்த பதிவில் மற்றொரு சுவாரஸ்யமான ராசியின் இருண்ட பக்கங்களை பற்றி நாம் மிக விரிவாக அலசப் போகிறோம். அந்த பதிவு எப்போது வரும் என்பதை தெரிந்து கொள்ள இப்போதே நமது சிவன் கோவில் சேனலை தொடர்ந்து பின்பற்றுங்கள். இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த காணொளியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவன் கோவில் சேனல். நன்றி.